பேசும்போது பல செய்திகளை பரிமாற இருக்கிறேன். ஒன்று மட்டும்தான் தலைவர்கள் பேசும்போது கருத்தில் உட்கொள்ள வேண்டும். நாம் பிறரை சார்ந்திருக்க போகிறோமா அல்லது சுயமாக இருக்க போகிறோமா? எவ்வளவு காலம் பிறரை சார்ந்திருக்க முடியும்? congress பேரியக்கத்திற்கு என்று வரலாறு இருக்கிறது. 1139 ஆண்டுகளை கடந்திருக்கிறது congress பேரியக்கம். நமக்குத்தான் எல்லா மக்களையும் அரவணைக்கின்ற, ஆதரிக்கின்ற, குரல் கொடுக்கின்ற சித்தாந்தம் இருக்கிறது. வேறு எந்த கட்சியும் கிடையாது. பாஜகவில் இதுவரை ஒரு இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ ஏன் அமைச்சராக்க முடியவில்லை? நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 99 பேர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். 2 பேர் தாமாக முன்வந்து நாங்கள் இந்தியா பக்கம் இருக்கிறோம், congress இல் இணைகிறோம் என்று இணைந்திருக்கிறார்கள். நம்முடைய கணக்கு 101, இன்னும் ஏறப்போகிறது.
நான் தான் வெல்லுவேன், நான் தான் தனியாக நிற்பேன், நான் தான் தனியாக தோற்பேன் என்றால் அது உங்கள் இஷ்டம். நான் யாருக்கும் பகைவன் அல்ல. உங்களுக்கு இருக்கின்ற அதே congress உணர்ச்சி எனக்கு உண்டு. தமிழகத்திலே congress ஐ கால் ஊன வைத்த அந்த பெரியாரினுடைய குடும்பத்திலே இருந்து நான் வந்திருக்கின்றேன். ஆகவே என்னை பொறுத்தவரையில் அமைக்க வேண்டும், அமைக்க வேண்டும் காமராஜர் ஆட்சி என்று சொன்னால் எனக்கும் அது உடன்பாடுதான். ஆனால் கொஞ்சம் தந்திரம் வேண்டாமா? முதலில் நீங்கள் எதிரியை ஒழிக்காமல் எப்படி அந்த இடத்தை பிடிப்பீர்கள் என்று யோசியுங்கள். நாற்காலி காலியானால் தானே நீங்கள் அதிலே போய் உட்கார முடியும். நாற்காலி காலியானால் எப்படி உட்காருவது என்பது நம்முடைய அருமை நண்பர்களுக்கு மிக நன்றாக தெரியும். கூட்டத்திற்கு அவன் வரவில்லையா, இவன் வரவில்லையா, ரொம்ப நல்லது, நான் போய் உட்கார்ந்து பரவாயில்ல, அதில் ஒன்றும் தவறு கிடையாது.
கட்சி மேலிட பொறுப்பாளர் தான். நல்ல மிக்சர் சாப்பிட்டுங்கிறார். எனக்கு இந்த கட்சிக்கு சம்பந்தம் இல்லை. congress கட்சி எதை காட்டுறதுன்னா, அந்த மேலிட பொறுப்பாளர் மேற்கு வங்க காங்கிரஸ்காரர் தமிழ்நாட்டில் வந்து உட்காந்துன்னு நீ என்ன வேணால் சண்டை போட்டுக்கோங்க, என் தொழில் மிக்சர் செய்து மிக்சர் சாப்பிடுவதே, பணி செய்து கிடப்பதே, மிக்சர் சாப்பிட்டே இருக்கார் பாருங்க. எதை பற்றியும் கவலைப்படாமல், யார் என்ன பேசினாலும் கவலைப்படாமல் தங்கபாலு சொல்றார், சார் கொஞ்சம் பேச்சு கேளுங்கன்றார். நான் மிக்சர் தான் சாப்பிடுவேன்றார். அப்படி ஒரு நிலைமை தமிழ்நாடு congress வந்தது. காமராஜர் பார்த்தாருன்னா ரத்த கண்ணீர் வடிப்பார். ராஜாஜி பார்த்தாருன்னா மனசு வெம்பி செத்து போவார். சத்தியமூர்த்தி பார்த்தாருன்னா தற்கொலை பண்ணிப்பார். சத்தியமூர்த்தி போனே கூட தற்கொலை பண்ணிப்பார். அப்படி ஒரு கேவலமான நிலைமையில இருக்கு. முதல்ல selvaperunthagai பேசுறது தப்பு கிடையாதுங்க. அவரு தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர். அவருக்கு congress ஐ வளர்க்க பொறுப்பு கொடுத்துருக்கீங்களா? திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஜால்ரா அடிக்க பொறுப்பு கொடுத்துருக்கீங்களா? அழகிரி நல்ல ஜால்ரா அடிச்சார், ஜம்முன்னு ஜால்ரா அடிச்சு அவர் வேணுங்கிறலாம் வசதி வாய்ப்புகள்லாம் பெருக்கினார், நல்ல சௌக்கியமாயிட்டார் அவர். அது அந்த மாதிரி selvaperunthagai இல்லை. அவர் ஏற்கனவே நிறைய பணக்காரர், நிறைய சொத்து சுகம்லாம் வச்சிருக்கார். அவருக்கு நீ கொடுக்குற பணம் வேணாம். அவர் கட்சியை வளர்த்து நல்ல பேர் வாங்கணும்னு பார்க்குறாரு. அதில் தப்பு இல்லை.
அவர் தனியாக போட்டி போடலாமான்னு ஒரு கருத்தை கேட்குறாரு. நீங்கள் சொல்லிட்டு போங்க, போட்டி போடுங்க, போட்டி போடாதீங்க, வேண்டாம், விஷ பரீட்சை, ரிஸ்க்கு ஏதோ சொல்லிட்டு போங்க. ஏங்க, ஒரு தலைவருக்கு கட்சி நிர்வாகிட்ட பேசுறது கூட பயந்தான், அப்புறம் என்னங்க ஒரு கட்சி நடத்த முடியும்? அவர் ஏதோ கேட்குறாரு, இல்லை ஐயா வேண்டாம் ஐயா, ரிஸ்க் எடுக்க வேணாம். நோ, நான் போய் ஏசி dmk அவ்வளோதான், dmk காலில் போய் விழுங்க, dmk எழுத்திங்கன்னா நீங்கள் காணாமல் போயிடுங்க. யார் சொல்கிறது? முன்னாள் மத்திய அமைச்சர், முன்னாள் தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர். அவர் தமிழுக்கு தாங்கன்னு சொல்றார். தமிழ்நாட்டில் congress பழைக்காதுங்க, நீங்கள் எதுக்கு selvaperunthagai வேஸ்ட் பண்ணுறீங்க? தமிழ்நாட்டில் congressலாம் பழைக்காது, அது திமுக காலில் அடங்கி வைங்க, வச்சுட்டு 40 10 20 சீட் வாங்குங்க, 5-10 சீட் வாங்க, காசை பண்ணுங்க, போயிட்டா இருக்கு. ஏங்க இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கிறது evks elangovan ஓட கூற்று. பீட்டர் அல்போன்ஸ் அவர் dmk வா congress ஆன்னு யாருக்கும் தெரியாது. பாதி நேரம் dmkல இருப்பார், பாதி நேரம் congressல இருப்பார். அவர் பேச்சில் ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. கலைஞரிடம் கேட்பது போல் ஸ்டாலினிடம் உத்தரவு வாங்கி கொண்டு வாருங்கள். That is மாநகராட்சி நகராட்சி தேர்தலில் போட்டி போடுற லிஸ்டெல்லாம் ஸ்டாலின் அப்ரூவ் பண்ண அப்புறம் தான் ரிலீஸ் பண்ணணுமா? ரெடி பண்ணிட்டீங்களா? யார்கிட்ட கொடுக்கறதுக்கு? ஸ்டாலின்ட்ட கொடுக்கறதுக்கு. நீங்கள் என்ன போஸ்ட்மேனா? வாங்கி ஸ்டாலின்ட்ட கொடுத்து அப்ரூவ் வாங்கி கொடுக்குறது. ஒரு தொகுதியில் போட்டி போடலாம், சேர்மனாக வர முடியாது. ஏங்க congress ஏங்க இப்படி இழிவுபடுத்துறீங்க? அப்புறம் ஒரு பக்கம் பேர் இயக்கம் பண்றீங்க, பேரிக்கா மாதிரி இருக்குது. பேர் இயக்கம் இல்லை, பேரிக்கா. என்ன பேர் இயக்கம்? congress பேர் இயக்கத்தை கேவலப்படுத்துறதுக்கு வெளியிலேருந்து யாரும் வரவானா, உள்ள இருக்கிறாலே போதும். இந்த ஆனால் தங்கபால் நல்லா சொன்னார், இந்த மாதிரி எத்தனை நாளைக்கு இருப்பீங்கன்னு. தங்கபாலு மூத்த தலைவர், சும்மா சொல்லல, அவர்லாம் வந்து உண்மையாக congress பற்றுடையவர். ஆனால் என்ன நடக்குதுன்னா தமிழ்நாடு congressல ஒரு தரிகட்டு போயின்னு இருக்குது. யார் என்ன சொல்றாங்க, இவர் வந்தால் அவருக்கு பிடிக்காது, அவர் வந்தால் 10 கோஷ்டி. இப்போ திருநாவுக்கரசெல்லாம் ஆளே காணோம் ஸ்டேஜில், கிருஷ்ணசாமிலாம் ஆளே காணோம், ஜெயம் ஆருன்லாம் ஆளே எல்லாம் காணோம். ஏன்னா அவருக்கு இவரை கண்டா பிடிக்காது. அழகிரி இருந்த வரைக்கும் சில தலைவர்லாம் வருவாங்க. பி சிதம்பரம் எங்கங்க? இந்தியாவோட உள்துறை அமைச்சர், நிதி அமைச்சர், எதிர்கட்சி தலைவர், பல போஸ்ட்டை வகிச்சார். 30 ஆண்டு காலம் மத்திய அரசாங்கத்தில் இருந்தீங்க. ஒரு congress கமிட்டி மீட்டிங் உங்களால் வர முடியாதா? ஏன் வர முடியாது? மந்திரி சபை கூட்டத்துக்கு மட்டும் தான் போவீங்க, இல்லைன்னா சண்டே இல்லை அட்வொகேட் மாதிரி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவீங்க. கட்சி கூட்டத்துக்குலாம் வரமாட்டேன். பிலோ my dignity, என்னோட தகுதிக்கு கம்மியானது. அது யார் மேலில் பொறுப்பார் வந்து மிக்சர் தின்ற மீட்டிங், பெரிய பிரைம் மினிஸ்டர் மீட்டிங் கூட இல்லை, மேலில் பொறுப்பார் மிக்சர் தின்ற மீட்டிங் சிதம்பரம் வரமாட்டார், ஜெயந்தி நடராஜன் வரமாட்டாங்க, இவங்கெல்லாம் வரமாட்டாங்க. கட்சி வந்து நான் காணாமல் போகிறதுக்கு காரணமே ஒற்றுமையின்மை, அவங்களுக்குள்ள வந்து ஈகோ. யாரும் ஒரு லைனில் போக மாட்டாங்க. இந்த பக்கம் 4 பேர், அந்த பக்கம் 4 பேர், பின்னாடி 4 பேர், சைடில் 3 பேர். அப்புறம் எங்கே ஒற்றுமை வரும் கட்சியில்?